ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை வந்து பத்து கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆயிருக்கும்.
ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு நாலு வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க. ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசில் கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் அதி அற்புதமான யோகம்.
ராசிநாதன் சந்திரனை பொறுத்தவரையிலே அவர் உலகம் சுற்றும் வாலிபன், ஒரு இடத்துல இருக்க மாட்டார். இன்னைக்கு ஒரு வீட்டில் இருப்பார், நாளைக்கு ஒரு வீட்டில் இருப்பார், நாளன்னைக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கடகத்துக்கு பலன் சொல்லுவது கடினம். மற்ற ராசி அன்பர்களுக்கெல்லாம் ராசிநாதன் எங்கே இருக்காரு, இந்த ராசியை யார் பார்க்குறாரு, ராசிநாதன் யாரோட பர்மனெண்ட்டாக இந்த மாதம் பூரா இருக்க போகிறா அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்போ இந்த கடக ராசிக்கு மட்டும் ராசிநாதன் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மாறுறதால அப்போ பலனும் தினசரி பலனும் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அதே போல் கணிக்க முடியாத உங்களுடைய வெற்றி தோல்விகளை தொடர்ந்து கணிக்க முடியாத இடத்தில் இருந்து வருகின்ற கடகராசி நேயர்களே, இந்த வேலை நமக்கு ஜெயிச்சிரும், இந்த வேலையை நாம் எடுக்கிறோம், இதை நம்மளால் ஜெயிக்க முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட்லாக போயிட்டு நீங்கள் அந்த வேலையை தொடுவீங்க. இது நம்மளால் ஜெயிக்க முடியும், இதை நாம் பண்ணிடலாம் அப்படின்னு போவீங்க. நல்லா உள்ளே போனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டஃப்பு கொடுக்கும். அப்புறம் அதை பற்றி நீங்கள் அதை புரிஞ்சுட்டு அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அப்போ அதை போல் எடுக்கின்ற காரியங்களில் கூட எளிதான விஷயங்களை கூட போராடி வெற்றி பெறுகின்ற எனதருமை கடக ராசி நேயர்களே, இது நாள் வரையில் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் வக்ரகதியில இருந்து வந்தார். அந்த வக்ரம் இருந்த கால காரணத்தினாலே கடகராசிக்கு லாபம் குறைந்திருந்தது. லாபமே இல்லை அப்படி வச்சுப்போம். இன்னும் சொல்லப்போனால் இந்த குரு வக்ரமான காலத்தினால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வருமானமே இல்லாமல் இருந்தது. வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும், வேலை போயிருக்கும், ரெகுலராக வந்து இருந்த வருமானம் நின்று போயிருக்கும். இதெல்லாம் தான் நம்ம பதிவின் தொடக்கத்தில் சொல்லியிருக்கிறோம். ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்த வருமானம் தடைபட்டு இருக்கும், அல்லது அந்த வருமானத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரியான வருமான பிரச்சனைகள், பண பற்றாக்குறைகள், பண பற்றாக்குறைகள் இருந்திருக்கு. அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும் சாமி, கையில் ஐம்பது கோடி ரூபாய் இருக்கும். அந்த அம் ஐம்பது கோடியே அஞ்சு லட்சம் இருந்தால் தான் அந்த வேலை முடியும். அப்போ அர்ஜென்ட்டாக பண பற்றாக்குறைகள், பண தேவைகள் அதிகரித்திருக்கும். இந்த வருமான பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், பிஸ்னஸ் டல்லாக இருக்கிறது, அல்லது பிஸ்னஸ் நல்ல முறையில் இருந்தாலும் ஆள் சரியாமையில், ஆர்டர் சரியாமையில், இந்த மாதிரி தொழில் அமைப்புகளிலே வேலை அமைப்புகளிலே பிரச்சனையை சந்தித்து வந்த கடகராசி நேயர்களே, தை மாதம் முதல் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய முதல் மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் ரிஷிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்கு சிறப்பாக இருக்க போகுது. தை மாதம் உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், என்னால் வட்டி கட்ட முடியல, என்னால் வந்து இஎம்ஐ கட்ட முடியல, அடைக்க முடியல, அல்லது நான் வாங்கவே இல்லை சாமி, கடனே நான் வாங்கலை, வேற ஒருத்தர் தான் வாங்கினாங்க, வாங்கி கொடுத்தா மாட்டிக்கிட்டேன், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டேன், லாஸ் வந்துடுச்சு, சரி நான் திரும்ப அதில் சம்பாதிக்க முடியுமா, நான் அதில் தான் சாமி விட்டேன், அதில் தான் அதிகமாக சம்பாதிச்சேன், நான் அதில் தான் சம்பாதிக்கணும், எனக்கு ஒரு வழிகாட்டுங்க சாமி, நான் திரும்பவும் ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழிகாட்டுங்க. இந்த மாதிரி வருமான பிரச்சனை இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, இந்த தை மாதம் வருமானம் வரக்கூடிய மாதம். சார் வியாபாரம் பிஸ்னஸ் நல்லா இருக்க போது, உங்களுக்கு லாபம் அதிகரிக்க போது. நான் லாபம்ன்ற விஷயத்தை கேள்விப்பட்டே பதினோரு மாதம் ஆச்சு சாமி. லாபம் ஒரு நாலஞ்சு மாசமா லாபமே இல்லை, ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களே, இந்த மாசத்திலிருந்து தை மாசத்திலிருந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ டிரான்சாக்ஷன் நல்ல முறையில இருந்து ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், அந்த தொழில் அமைப்புகள் சொந்த சுய தொழிலாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், அந்த தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் கடகராசி நேயர்களே. அதே போல் ஐந்தில் ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு, நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் உட்கார்ந்து முழு சுபராக அமைந்திருக்கிறார். நாலு பதினொன்று சிறப்பு சுபஸ்தானம், நாலு பத்து தான் ஆகாது. நாலு பதினொன்று என்பது அற்புதமான யோகம். ஒரு வீடு கட்டின்னு இருக்கலாம், வீடு கட்டி முடிக்கலாம்.
வீடு கட்டுறதுல ஏதேனும் தடைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் பாதிலே நின்று போச்சு, அப்படி இல்லைன்னா இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, இன்னும் முடிக்க முடியல, கையில் காசு இல்லை. ஆனால் வேறு ஏதேனும் இடதோஷங்கள், நாம் நிறைய சொல்கிறோம் இடதோஷத்தை பற்றி. இப்போ உடம்பு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போயிட்டு வந்தோம். அதுக்கு முன்பாக ரைப்பூர், சத்தீஸ்கர் மாநிலம், ரைப்பூரில் ஒரு இடதோஷம். அந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு ஒரு குவார்டர்ஸ் மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. ப்ராஜெக்ட் ஆரம்பித்து போயிட்டாங்க. அடுத்து அடுத்து அந்த இடத்துல விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. தினந்தோறும் ஏதேனும் ஒரு விபத்து நடந்தது, வண்டி மோதிக்குது, லாரி இடிச்சிக்குது, இல்லை கிரெயின் கீழே விழுந்துருது, இல்லை விபத்துகள் மனிதர்களுக்கு அடிபடுது, குழந்தைகள் பலி வாங்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட் அடுத்து அடுத்து இதைன்னு ஒரு காவு வாங்கிட்டே இருக்குது அந்த பூமி. அப்போது அதை திறந்து நம்முடைய வாராகி இடத்திலே வருகிறார்கள். அழகாக ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. போய் தங்கியிருந்து அந்த இடதோஷத்தை நிவர்த்தி செய்து கொடுத்தோம். அப்போ இதை போல் பில்டர்ஸாக இருக்கலாம், வீடு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கட்டக்கூடிய வீடுகளாக இருக்கலாம், ஏங்க உங்களுடைய விவசாய நிலமாகவும் இருக்கலாம், உங்கள் பூமியை இத்தனை நாள் சோறு போட்டு வளர்த்த பூமியாக இருக்கலாங்க. இந்த பூமி தான் சாமி என்னை காப்பாத்துச்சு இத்தனை நாளா, இப்போ ஏதோ மக்கார் பண்ணுதுங்க சாமி, இப்போ ஏதோ ராசி மாறி போச்சு சார். நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க சார், ஒரு கோவில் அற்புதமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கோவில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங் குடும்பங்களுக்கு குலசாமியாக இருக்கக்கூடிய கோவில். ஊரு ரெண்டு பட்டு ஒரு போட்டி ஏற்பட்டு அந்த கோவிலேருந்து சாமியை கூப்பிட்டு போயிட்டாங்க சார். தெய்வ சக்தி சாமியே இல்லாமல் வெறும் சிலை மட்டும் இருக்கிற மாதிரி இவங்க போகிறாங்க. யாருக்கும் அங்கே சாமி வர மாட்டேங்குது, யாருக்குமே அங்கே சாமி வர மாட்டேங்குது சார். வந்து உத்தரவு கேட்டால் யாருக்குமே வரல சா, தெய்வமே இல்லை அங்கே, தெய்வக்கட்டு மண்ணை மாற்றிருக்காங்க. இப்படியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகள். அப்போது நில வளங்கள் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட, அதான் சொல்கிறேன், விவசாய நிலமாக கூட இருக்கலாம். அது உங்களுக்கு ராசி இல்லாமல் இருக்கா, திடீர்னு ராசி மாறி போச்சா, அப்போ யாரோ மண்ணை மாற்றிருக்காங்க, இடதோஷங்கள்னு அர்த்தம், தெய்வக்கட்டுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இடதோஷ பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள் அல்லது மந்திர தெய்வ மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடக ராசி நேயர்களே. அதே போலத்தான் டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், pharma industry, marketing peoples, medical, அப்போ இந்த மாதிரியான ஊசி உபகரணங்கள், அப்புறம் வந்து டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட் எடுக்கக்கூடியவங்க. ஸோ இந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரி அப்படியே எல்லாம் ஒன்றா ஹாஸ்பிட்டல், இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நேரம் இல்லை. அப்போ இது சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த தை மாதம் சிறப்பானதாக அமைகிறது. அப்போ நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும், உங்களுக்கும் கேட்கறதுக்கு பொறுமை வேண்டும். ஸோ உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.